السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமதான் மாதத்தை சரியாக நாம் பயன்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். ரமதான் மாதத்திலே அனைவரும் நோன்பு பிடிப்பதற்காக வேண்டி தயாராக இருக்கின்றோம். அதை பற்றி நிறைய பேசியிருக்கின்றோம், நிறைய கேட்டிருக்கின்றோம். இதே போன்று ரமதான் மாதத்திலே குர்ஆனை ஹயாத்தாக்குவதற்காக வேண்டி, குர்ஆனுடன் உள்ள தொடர்புகளை கூட்டிக் கொள்வதற்காக வேண்டி நாம் தயாராக்க தயாராகி கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டி இப்பொழுதிருந்தே திட்டமிடல் என்பது எம்மிடத்தில் இருக்க வேண்டும். காரணம், நோன்புக்கும் குர்ஆனுக்கும் இடையிலே அல்லாஹ் பெரிய தொடர்பை வைத்திருக்கின்றான். ரமலான் மாதத்திலே நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது, ரமலான் மாதத்திலே அல் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கின்றது. நாளை மறுமை நாளையிலே மனிதனுக்கு ரெண்டு விஷயம் ஷஃபாத் செய்யும், சிபாரிசு செய்யும். முதலாவது நோன்பு. நோன்பு வந்து அல்லாஹ்விடத்தில் சொல்லும், யா அல்லாஹ், பகல் நேரத்திலே உனக்காக வேண்டி இவர் தாகித்திருந்தார், உணவை விட்டு அவர் பசியுடன் இருந்தார், எனது சிபாரிசை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ் என்று நோன்பு அல்லாஹ்விடத்தில் வாதாடும், பேசும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிபாரிசை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் அவரை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து அவருக்கு சொர்க்கத்தை கொடுப்பார். இரண்டாவது ஒரு மனிதனுக்கு வாதிடக்கூடியது, ஷஃபா செய்யக்கூடியது கண்ணியமானவர்களே குர்ஆன். குர்ஆன் வந்து அல்லாஹ்விடத்தில் சொல்லும், யா அல்லாஹ், உனக்காக வேண்டி இந்த குர்ஆனை ஓதினார், இரவு வேளையிலே விழித்திருந்தார், எனவே எனது ஷஃபாஅத்தை ஏற்றுக்கொள் என்று குர்ஆன் பேசும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு பேருடைய ஷஃபாஅத்தை ஏற்றுக்கொண்டு அந்த மனிதனுக்கு நரகத்திலிருந்து வேதனையிலிருந்து பாதுகாப்பை வழங்கி சொர்க்கத்தை கொடுப்பான். எனவே இந்த ரெண்டையும் சரியாக பயன்படுத்தும் காலம்தான் ரமலானுடைய மாதம். கண்ணியமானவர்களே, ரமலான் மாதம் வந்துவிட்டால் உலமாக்கள் அதிகமாக அல் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். சில உலமாக்கள் ஒவ்வொரு மூன்று நாட்களுக்கும் ஒரு குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி என்றால் பத்து நாட்கள், மூன்று நாட்களுக்கு ஒரு குர்ஆன், அப்படி என்றால் ஒரு நாளைக்கு பத்து ஜுசு ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இன்னும் சில உலமாக்கள் கண்ணியமானவர்களே ஏழு நாட்களுக்கு ஒரு குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இன்னும் சிலர் பத்து நாட்களிலே ஒரு குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி என்றால் ரமலானிலே அவர்கள் மூன்று குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறுபது குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது தொழுகைக்கு வெளியால் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கண்ணியமானவர்களை, நாம் ஒரு டாஸ்கை குர்ஆன் ஓதுவதிலே வைத்துக் கொள்வோம். அப்படி என்றால் எப்படி நாம் வைத்துக் கொள்ளலாம்? தொழுகையை டார்கெட் பண்ணி நாம் குர்ஆனுடைய பேஜஸ்களை நாம் பிளான் பண்ணிக்கொள்வோம். சாதாரணமாக ஐந்து நேரம் தொழுகை, ஃபர்லான தொழுகை நமக்கு இருக்கின்றது. அந்த ஐந்து நேர தொழுகையிலே சாதாரணமாக கண்ணியமானவர்களே ஒரு நேர தொழுகைக்கு நாலு பக்கங்கள் ஓதினால் நாலு பக்கங்கள் ஓதினால் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு ஓதி முடிக்க முடியும். ஒரு ஜுசுவில் எத்தனை பக்கம் இருக்கின்றது கண்ணியமானவர்களே? இருபது பக்கம், டுவெண்ட்டி பேஜஸ் இருக்கின்றது. அப்படி என்றால் ஒரு தொழுகைக்கு நாம் நாலு பக்கம் ஓதினால் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு நாம் ஒரு ஜுஸ்வை சாதாரணமாக ஓதி முடிக்க முடியும். அப்படி என்றால் நமக்கு துஹருக்கு ஓதி முடி ஓத முடிக்க கிடைக்கவில்லை அப்படி என்றால் அசருடைய நேரத்தில் எட்டு பக்கத்தை ஓதிக்கொள்ளலாம். இஃப்தாருடைய பிஸியிலே இருந்தும் மகரிபுக்கு ஓத கிடைக்கவில்லை என்றால் கண்ணியமானவர்களை, அதை தராவிஹுக்கு முன்னால் அல்லது தராவிஹுக்கு பின்னால் நாம் அதை ஓதி முடிக்கும் பொழுது சாதாரணமாக ஒரு குர்ஆனை ஓதி முடிக்கலாம். யாருக்கு ரெண்டு குர்ஆனை ஓதி முடிக்க விருப்பமோ அவர்கள் ஒவ்வொரு தொழுகையின் நேரத்தை நாம் டார்கெட் பண்ணினால் அதை சரியாக முடிக்கலாம். அப்படி ரெண்டு குர்ஆனை ஓத முடிக்க விருப்பமானவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கும் எட்டு பக்கம் எயிட் பேஜஸ் ஓதினால் கண்ணியமானவர்களே ரமதான் மாதத்திலே இரண்டு குர்ஆனை ஓதி முடிக்க முடியும். எந்த அளவு குர்ஆனை ஓத முடியுமோ அந்த அளவுக்கு குர்ஆனை ஓதுவோம். யார் குர்ஆனை ஓதுகின்றாரோ ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் நன்மை இருக்கின்றது. ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் பத்து மடங்கு நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூட்டி கொடுக்கின்றான். அதைவிட பல மடங்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூட்டி கொடுக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். குர்ஆனை அதிகமாக ஓதுவோம். இரண்டாவது கண்ணியமானவர்களே, குர்ஆனை ஓதுவது போன்று குர்ஆனை நாம் விளங்குவதற்கு முயற்சிப்போம். குர்ஆனை வெறும் வார்த்தைகளாக மாத்திரம் நாம் ரசிக்கக்கூடியவர்களாக, என்ஜாய் பண்ணக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. இமாம் அழகாக ஓதுகின்றார், அவர் இப்படி ஓதுகின்றார், நானும் இப்படி ஓத வேண்டும் என்று வெறும் வார்த்தைகளை மாத்திரம் என்ஜாய் பண்ணக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. குர்ஆனுடைய மீனிங்கை நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை விளங்கி அதன் கருத்துக்களை என்ஜாய் பண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆன் ஒரு பெரிய ஒரு மெசேஜ். குர்ஆனுக்குள்ளால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய ஒரு இன்பத்தை வைத்திருக்கின்றார். அந்த இன்பத்தை, அந்த டேஸ்டை நாம் சுவைக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. அதிலே என்ன இருக்கின்றது என்பதை நாமாகவே சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் குர்ஆனுடைய கருத்துக்களை விளங்குவதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்குவோம். ஒன்று தனியாக தனிப்பட்ட முறையிலே உட்கார்ந்து தர்ஜமாக்களை பார்க்கலாம், உலமாக்கள் செய்த தப்சீர்களை கேட்கலாம், அல்லது எந்த இடத்திலெல்லாம் தப்சீருடைய வகுப்புகள் மஸ்ஜிதுகளிலே நடந்து கொண்டிருக்கின்றதோ அந்த வகுப்புகளில் கலந்து கொள்ள முடியும். அல்லது நாம விரும்பி ஒரு ஆலிமிடத்தில் சென்று எமக்கு தேவையான சூறாக்கள், அதன் கருத்துக்களை நாம் விளங்கி அதை எம் மனதுக்கு நாம் எடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உலமாக்கள் இவ்வளவு அறுபது குர்ஆனை ஓதி இருக்கின்றார்கள், முப்பது குர்ஆன்களை ஓதி முடித்திருக்கின்றார்கள். இது சாதாரணமாக செய்ய முடியாது கண்ணியமானவர்களே. அவர்களுக்கு அதிலே ஒரு டேஸ்ட் இருந்திருக்கின்றது, இன்பம் இருந்திருக்கின்றது. அதிலே என்ன இருக்கின்றது என்பதை அவர்கள் புரிந்த காரணத்தினால்தான் அவ்வளவு அதிகமாக இந்த குர்ஆனை ஓதி இருக்கின்றார்கள். எனவே பாட்டு பாடுவது போன்று வெறும் குர்ஆனை நாம் ஓதி முடிக்கக்கூடியவர்களாக மாத்திரம் இருக்கக்கூடாது. கண்ணியமானவர்களை, கருத்துக்களை நாம் விளங்கி அந்த இன்பத்தை ருசித்து டேஸ்ட் பண்ணக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். குர்ஆன் வெறும் ஓதுவதற்காக வேண்டி இறக்கப்பட்ட வேதம் கிடையாது. அதன் கருத்துக்களை சிந்திப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட ஒரு வே வேதமாக இருக்கின்றது. எனவே இந்த ரமலானிலே குர்ஆனை ஓதுவதற்கு நேரத்தை செலவழிப்போம். இதே போன்று குர்ஆனின் கருத்துக்களை விளங்குவதற்கு நாம் முயற்சிப்போம். மூன்றாவது, குர்ஆனுடைய வாழ்க்கையை எமது வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வோம். கண்ணியமானவர்களை, இப்படிப்பட்ட ஒரு ரமலானாக இந்த ரமலானை நாம் கழிப்போம். விசேஷமாக தராவீஹ் தொழுகையிலே இமாம் ஓதக்கூடிய குர்ஆன் இருக்கின்றது. அந்த குர்ஆனுக்காக வேண்டி நேர காலத்துடன் தயாராகும். ஒவ்வொரு நாளும் நாளை என்ன ஓதப்படுகின்றது என்ற ஒரு ஷார்ட் எக்ஸ்பிளனேஷன், ஷார்ட்டான ஒரு விரிவுரை ஒரு நாளும் தராவீஹுக்கு பின்னால் செய்யப்படும். கண்ணியமானவர்களை, தராவீஹ் தொழுகைக்கு பின்னால் கொஞ்சம் உட்கார்ந்து நாளை என்ன ஓதப்பட இருக்கின்றது என்ற சுருக்கமான ஒரு விளக்கத்தை நாம் எடுத்து நாம் அடுத்த நாள் தராவீஹ் தொழுகைக்கு வரும் பொழுது இந்த ஜுசுவிலே நாளை தராவீஹ் தொழுகையிலே ஓதப்படக்கூடிய இந்த பகுதியிலே இதுதான் ஓதப்பட இருக்கின்றது என்பதை நாம் விளங்கி அதற்காக வேண்டி ப்ரிப்பேர் ஆகிவிட்டு, ரெடியாகிவிட்டு, தயாராகிவிட்டு வந்து தொழுதால் அந்த தராவீஹ் தொழுகையில் ஓதப்படக்கூடிய குர்ஆனையும் என்ஜாய் பண்ணி கேட்க முடியும். எனவே கண்ணியமானவர்களே, ரமலான் அது நோன்பின் மாதம், இரண்டாவது ரமலான் குர்ஆனின் மாதம். நோன்பின் மூலமாக இந்த ரமலானை நாம் ஹயாத்தாக்குவது போன்று குர்ஆனின் மூலமாக இந்த ரமலானை நாம் ஹயாத்தாக்குவோம். எவ்வளவு ஓத முடியுமோ அந்த அளவுக்கு ஓதுவோம். எவ்வளவு அதன் கருத்துக்களை விளங்கி என் மனதுக்கு அதை எடுத்து நாம் என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து எம் வாழ்க்கையில் இந்த குர்ஆனை கொண்டு வருவதற்கு முயற்சிப்போம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பையும் இந்த குர்ஆனையும் நாளை மறுமை நாளையிலே எமக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.